அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம் உருவாகி வரும் நிலையில் இன்னொரு பக்கம் பாஜக நாம் தமிழர் கூட்டணியை உருவாக்குவதற்கான முன்னெடுப்புகள் நடந்து வருகிறது. தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதற்கான அறிகுறிகள் தெரிய தொடங்கியுள்ளன. சமீபத்தில் நடந்த அமித்ஷா எடப்பாடி சந்திப்பு தமிழக அரசியலில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. சந்திப்பு இருதரப்பிலும் சுமூகமாகவும் நடந்துள்ளது. எடப்பாடியின் நடவடிக்கையில் எப்போதும் கடுகடுப்பாக இருக்கும் அமித்ஷா இந்த முறை இயல்பாக இருந்துள்ளார். சந்திப்பு முழுக்க முழுக்க அரசியல் தொடர்பாகவே இருந்துள்ளது. பேச்சுவார்த்தையில் எடப்பாடி பேசியதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அமித்ஷாவுக்கு தம்பித்துரை விளக்கியுள்ளார். கூட்டணி குறித்து பேச்சு எழுந்த பொழுது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை இணைத்துக் கொள்ளும் விவகாரம் வந்துள்ளது. திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டுமானால் அதிமுக பிளவு இல்லாமல் இருப்பது அவசியம்தானே. ஓபிஎஸ், சசிகலா, தினகரனை சேர்த்துக் கொள்வதில் என்ன சிக்கல் என்று அமித்ஷா கேட்டுள்ளார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி, பாஜகவுடன் கூட்டணி வைங்க, எங்களுக்கு சம்மதம். ஆனா அவர்களை சேர்த்து கொள்ள மட்டும் வலியுறுத்தாதீர்கள். மீண்டும் அவர்களை சேர்த்து கொண்டால் குழப்பம்தான் அதிகரிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதே சமயம் ஓபிஎஸ்ஐ மட்டுமாவது சேர்த்து கொள்ளலாம் என இரண்டாம் நிலை தலைவர்கள் விரும்புகின்றன. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதனால் ஓபிஎஸ்ஐ சேர்க்க ஆட்சேபனை இல்லை. மற்றவர்களை வலியுறுத்த வேண்டாம் என்று அழுத்தமாக சொல்லியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. சீட் ஷேரிங் பற்றி விவாதிக்கப்பட்ட போது பாஜகவுக்கு என்று தனியாக அமித்ஷா பேசவில்லை. மாறாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு என்றுதான் பேசியுள்ளார். அதாவது அதிமுகவுக்கும் என்டிஏவுக்கும் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளை சரி பாதியாக பிரித்து கொள்ளலாம் என்று அமித்ஷா சொல்ல, எடப்பாடி உள்ளிட்ட அதிமுகவினர் அனைவரும் ஏற்க மறுத்துள்ளனர். பல்வேறு சதவீத கணக்குகள் சொல்லப்பட்டு அதிமுகவுக்கு எழுபது சதவீதம், என்டிஏவுக்கு முப்பது சதவீதம் என அதிமுக தரப்பில் முன்வைக்கப்பட்டன. முப்பது சதவீத இடங்களில் ஓபிஎஸ், தினகரன் உள்ளிட்ட யாரையெல்லாம் கூட்டணியில் சேர்த்துக்கொள்ள பாஜக விரும்புகிறதோ அந்த கட்சிகளுக்கு பாஜக தான் சீட் ஒதுக்கி தந்து கொள்ள வேண்டும். அதிமுகவுக்கான எழுபது சதவீத இடங்களில் ஒரு சீட் கூட கேட்டு நெருக்கடி தரக்கூடாது என்று அதிமுக தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அதே சமயம் அமித்ஷாவோ அறுபதுக்கு நாற்பது என பகிர்ந்து கொள்ளலாம், நாற்பது சதவீத இடங்களை என்டிஏவுக்கு ஒதுக்குங்கள், கூட்டணி கட்சிகளுக்கு நாங்கள் சீட் தந்து கொள்கிறோம் என்பதை சொல்லியிருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம் உருவாகி வரும் நிலையில் இன்னொரு பக்கம் பாஜக நாம் தமிழர் கூட்டணியை உருவாக்குவதற்கான முன்னெடுப்புகள் நடந்து வருகின்றது. அதாவது சீமானை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி எண்பது சீட் நாம் தமிழருக்கு, எண்பது சீட் பாஜகவிற்கு, மீதமுள்ள எழுபத்தி நான்கு சீட்டுகள் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு என்று பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. தமிழக பாஜகவில் தற்பொழுது இரண்டு பிரிவுகள் இருக்கின்றது. ஒன்று அதிமுக பாஜக கூட்டணியை விரும்பும் பிரிவு, மற்றொன்று நாம் தமிழர் பாஜக கூட்டணியை விரும்பும் பிரிவு என்று இரண்டு பிரிவுகளாக பிரிந்து வேலை செய்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் தான் இதில் எந்த பிரிவு வெற்றி பெறும் என்பது தெரியவரும். டெல்லி அதிமுக கூட்டணியை விரும்புகிறது. ஆனால் இபிஎஸ் இதுவரை பாஜகவின் கோரிக்கையை முக்கியமான சில கண்டிஷன்களை ஏற்கவில்லை.
சீமானை பொறுத்தவரை மோடி தன்னை முதல்வராக முன்மொழிந்தால் கூட்டணிக்கு தயார் என்கின்றார்கள் விவரம் அறிந்தவர்கள். இதற்கிடையேதான் சென்னையை அடுத்த காட்டாங்குளத்தூரில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தின் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாடு வந்திருந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்தித்து பேசியுள்ளதாக தகவல்கள் பரவின. அதேபோல சென்னையில் தங்கியுள்ள நிர்மலா சீதாராமனை அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சந்தித்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பேசியதாக கூறப்படுகிறது. ஆனால் இதை தற்பொழுது சீமான் மறுத்துள்ளார். நிர்மலா சீதாராமனை சந்திக்கவில்லை என்று சீமான் மறுத்துள்ளார். இதுவும் கூட பாஜக நாம் தமிழர் கூட்டணி பற்றி விவாதங்களை அதிகரித்துள்ளது. இப்போது இந்த நிலவரப்படி பார்த்தால் தமிழக அரசியலில் மும்முனை போட்டி நிலவுகிறது. ஒன்று திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி. இன்னொன்று அதிமுக மற்றும் பாஜகவின் என்டிஏ கூட்டணி. கடைசியாக தமிழக வெற்றிக் கழகம். இதில் தமிழக வெற்றிக் கழகம் திமுகவை அரசியல் எதிரி என்று கூறிவிட்டது, பாஜகவை கொள்கை எதிரி என்று கூறிவிட்டது. இதனால் அவர்கள் இருவருடனும் தமிழக வெற்றிக் கழகம் சேரவே வாய்ப்பு கிடையாது. எனவே தமிழக வெற்றிக் கழகம் மூன்றாவது அணியாக உருவெடுத்து இருப்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அப்படி இருக்க மிச்சம் இருப்பது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் இதில் கேம் சேஞ்சராக முடியும். ஏனென்றால் அவர்களிடம் எட்டிலிருந்து பத்து சதவீத வாக்குகள் இருக்கின்றது. நாம் தமிழர் தனியாக நின்றால் நான்கு முனை போட்டி உருவாக்கி வாக்குகள் பிரியும். எதிரணி வாக்குகள் பிரிந்தால் அது திமுகவிற்கு சாதகமாகிவிடும். அதிமுக பாஜக கூட்டணிக்கு சென்றால் அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்க கூட சாதகமான சூழல் ஏற்படும். அதுவே விஜய் கூட்டணிக்கு போனால் விஜய் சீமான் கூட்டணி கணிசமான வாக்குகளை பெற்று தேமுதிக இரண்டாயிரத்தி பதினொன்றில் திமுகவை எதிர்க்கட்சி சீட்டில் இருந்து அகற்றியது போல அதிமுகவை எதிர்க்கட்சி கூட ஆகவிடாமல் செய்ய முடியும். சீமான் இதில் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்தே களம் மாறுபடும். பெரியார் விவகாரம், பெண் பலாத்கார வழக்கு காரணமாக தற்பொழுது முடங்கியுள்ள சீமான் மீண்டும் ஆக்டிவாகும் பட்சத்தில் அது பெரிய வாக்கு வங்கி மாற்றங்களை ஏற்படுத்தலாம்.